ஐயா கவிப்பேரரசு வைரமுத்துவங்க தன்னோட இணையதள பக்கத்துல ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்களா, பாட்ஷா படத்திற்கு பாட்டு எழுத அழைத்தார்கள், உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் என்றார் தயாரிப்பாளர் ஆர் எம் வீரப்பன். முழு படத்துக்கு ஐம்பதாயிரம் என்றேன். அதிர்ச்சியானவர் நாற்காலியை விட்டு அரையடி பின்வாங்கினார். பாடலாசிரியருக்கு இவ்வளவு பணமா? நாங்கள் எல்லாம் ஒரு பாட்டுக்கு ஐநூறு முதல் ஆயிரம் வரை தருவதுதான் வழக்கம் என்றார். இப்போது நான் வாங்கும் ஊதியத்தை சொல்லிவிட்டேன், அப்புறம் உங்கள் முடிவு என்றேன். பாடல் எழுதுங்கள் பார்க்கலாம் என்றார். எல்லா பாடலும் எழுதி முடித்தவுடன் நான் கேட்டதில் ஐந்தாயிரம் குறைத்துக் கொண்டு நாற்பத்தைந்தாயிரம் கொடுத்தார். நான் பேசாமல் பெற்றுக்கொண்டேன். வெளியானது பாட்ஷா, வெற்றியும் பெற்றது. படத்தின் வெற்றிக்கு பாட்டிற்கும் பங்குண்டு என்று பேசப்பட்டது. ஒரு நாள் நாகேஸ்வர ராவ் பூங்காவில் பாட்டு எழுதி கொண்டிருந்தேன். அந்த பக்கம் சென்ற கார் ஒன்று என்னை கண்டு நின்றது. காரிலிருந்து இறங்கி வந்தவர் வீட்டுக்கு போகும்போது ஆர் எம் வி ஐயா உங்களை அலுவலகம் வந்து போகச் சொன்னார் என்றார். சென்றேன். ஆர் எம் வி என் கையில் ஒரு உரையை தந்தார். என்ன இது என்றேன். நாங்கள் குறைத்து கொடுத்த ஐந்தாயிரம் என்றார். நன்றி என்று பெற்றுக்கொண்டேன். தயாரிப்பாளர் குறைத்தால் தமிழ் விடாது என்று கருதி கொண்டு அந்த பணம் ஐந்தாயிரத்தை ட்ரஸ்ட்புரம் ஆட்டோ ரிக்ஷா நிறுத்தத்திற்கு அன்பளிப்பாக வழங்கினேன் அப்படின்னு தன்னோட பழைய நினைவுகளை பகிர்ந்திருக்கிறாரு ஐயா வைரமுத்து அவர்கள். இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு கீழே ஒரு நபர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நீங்க பாட்டு எழுதுறதை விட்டுட்டு நல்லா கதை எழுதலாம், கதை அருமையா எழுதுறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் வைரமுத்து ஐயா பார்த்தாங்க அப்படின்னா என்ன நினைப்பாங்க? உங்க கமெண்ட உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.